இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகம் உண்மையாகவே மனித வாழ்வியலை மையமாக கொண்ட ஒரு பகுதி. இந்த உலகத்தில் வாழணும்னா ஒரு மனுஷன் எப்படி வாழணும், அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் அவன் கடவுளுடைய பிள்ளையா வாழலாம், இதுதான் இன்றைய முதல் வாசகத்தினுடைய மைய கருணை சொல்லலாம். வாசிக்கிறேன் பாருங்களேன். உலகத்தை விட்டு நாம் உலகத்திற்கு எதையும் கொண்டு வந்தது கிடையாது. வரும்பொழுது நம்ம கையில் ஒன்றுமே கொண்டு வந்தது கிடையாது. தாய் வயிற்றுல பிறக்கும்போது ஒன்று கொண்டு வந்தது கிடையாது. அதை போல நாம் உலகத்தை விட்டு போகும் பொழுது எதையும் கொண்டு போக முடியாது. ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்திலே மனுஷன் எனக்கு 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 எனக்குன்னு ஏன் தான் அந்த பணத்து பின்னாடி ஓடுறான்னு தெரியாது. இன்னும் பாருங்க, நமக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் இருந்தால் அதனால் மன நிறைவினை யார் கொண்டிருக்கிறார்களோ அவர்தான் ஆண்டவரிடமிருந்து ஆதாயத்தை பெற முடியும். எனக்கு போதும், நான் சாப்பிட்றதுக்கு எனக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, போதும். எனக்கு உடை உடுத்த எனக்கு போதுமானது இருக்குது, போதும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவார் பெரியவன். மனுஷன் என்ன பண்றான்? போதாது, இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். பைபிள் ஏசப்பா கதை ஒரு கதை ஒன்று சொல்ல சொல்லுவார் பாருங்க பார்ப்போம். ஒரு பணக்காரன் என்ன பண்றான்? தனக்குள்ளேயே சொல்லிக்கிறான், நான் என்னுடைய சேமிப்பு கிடங்கை இன்னும் பெருசா கட்டுவேன், இன்னும் பல தலைமுறைக்கு தேவையான நான் சேர்த்து வைப்பேன் என்று என்ன பண்றான்? தனக்குள்ளே சொல்லிக்கிறான். அன்று இரவே ஆண்டவருடைய வார்த்தை அவனுக்கு அறிவிக்கப்படுகிறது. எம்மா செல்வம் சேர்த்து வைப்ப நீ, இன்று இரவே நீ சாக போகிறன்னு. அதுக்கப்புறம் செல்வம் எதுக்கு? சோர்களே, மிகி யோசிச்சு பாருங்க. சொன்ன இல்லையா, இந்த வாசகம் வாழ்வியலை கொண்டதுன்னு சொன்னேன். இதுதான் வாழ்க்கை. இன்னும் வாசிக்கிறேன் பாருங்க. செல்வத்தை சேர்க்க விரும்புகிறவர்கள் சோதனையான கண்ணியில் சிக்கிக் கொள்கிறார்கள்.
தீமை, தீமை விளைவிக்கக்கூடிய பல்வேறு தீய நாற்றங்களிலே விழுந்து விடுகிறார்கள். ஏன்னா காசுன்னு சொல்லும் பொழுது என்ன பண்றான், இப்ப நல்ல வழியில செல்வம் சேர்க்க முடியுமா யோசிச்சு பாருங்க பார்ப்போம். கிடையாது. இன்னைக்கு எவ்வ எத்தனையோ சமீபத்தில் தான் இப்போ ரெண்டு நாள் முன்னாடி டிவியில் ஒரு செய்தி பார்த்தேன். ஏதோ ஒரு ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணி இருக்கணும், வெளிநாட்டிலேருந்து இவ்வளோ பணம் எனக்கு வர வேண்டியிருக்குது, அது என்னமோ வாங்கிறதுக்காக சில நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணீங்கன்னா நான் வந்து ரெண்டு மடங்கா நாலு மடங்கா உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பண ஆசை காட்டி தமிழகம் முழுக்க ஒருத்தன் கோடிக்கணக்கான ரூபாய் திருடிட்டானா, கொள்ளடிச்சிருக்கானா. அதையும் நம்பி மக்கள் என்ன பண்றாங்க பாருங்க பார்ப்போம். தன் சொத்தை விற்று அதை விற்று இதை விற்று கொண்டு போய் அவன்கிட்ட கொட்டி இன்னைக்கு போலீஸில் கேஸு கொடுத்து தண்டனை வாங்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு பண வெறி இருக்கு, பண ஆசைன்னு சொல்ல முடியாதுங்க, பண வெறி இருக்கு பாருங்க, செல்வ வெறி இருக்கு பாருங்க. இருக்கிற செல்வம் போதுன்றது கிடையாது, அதை விற்று பணமாக்கி அவன் காலில் போய் போடுறது. அவன் என்ன பண்றான், அவன் திருடிட்டு அவன் ஈஸியாக ஓடுறான். இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் சொன்னாங்க பாருங்க பார்ப்போம். செல்வத்தை மேலும் சேர்க்க விரும்புகிறவர்கள் என்ன பண்றாங்க, சோதனையாக கண்ணியிலே சிக்கிக் கொள்கிறார்கள். தீய நாட்டத்தில் என்ன பண்றாங்க, விழுந்துடுறாங்க. இவை மனிதரை கேட்டிலும் அழிவிலும் கொண்டு போய் சேர்க்கும். அதுக்கடுத்து வரை பாருங்க பார்ப்போம். பொருள் ஆசையே எல்லா தீமைக்கும் ஆணிவேர். இந்த வார்த்தையை நம்ம வந்து நமக்கு எங்கெங்கெல்லாம் இடம் தான் கேப்பில் எழுதி வச்சுக்கலாம். பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். காசு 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 காசு, எங்க போனாலும் செல்வம் வேணும், காசு வேணும், காசு வேணும், பொருள் வேணும். இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர். பொதுவாக புத்த பெருமான் சொன்ன பாருங்க பார்ப்போம், ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஒன்று மேல பற்று இருக்கலாம், எனக்கு அது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம், ஆனால் வெறி இருக்கக்கூடாது. எனக்கு அது பிடிச்சிருக்குன்னு இருக்கலாம், ஆனால் வெறி பிடித்திருக்கக்கூடாது. அதான் திரும்ப நம்மளை துன்பத்துக்கு ஆழ்த்துறது. பாருங்க பார்ப்போம், பொருள் ஆசையே எல்லா தீமைக்கும் ஆணிவேர். இன்னும் வேணும், இன்னும் வேணும், கொண்டா கொண்டா. சோதரர்களே, அப்படிப்பட்ட நிலையை இன்றைக்கு இன்றைய வாசகங்கள் வேறு இருக்கிறது. இன்னைக்கு திருப்பாடல் பார்க்கணும். இன்னைக்கு திருப்பாடல், ஐயோ திருப்பாடல் நாற்பத்தொன்பது நீ வாசிச்சு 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 பார்த்தேன். அதில் இதுவும் வாழ்வியல், வாழ் இதுதான் ஆன்மீக வாழ்க்கை. இங்கே பாருங்க பார்ப்போம். தன் செல்வத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறவரோ அதை குறித்து பெருமையாக பேசுகிறார். நான் பெரிய, எனக்கு எனக்கு என்கிட்ட அவ்வளோ இருக்கிற இவ்வளோ, எனக்கு எதுக்கிற மற்றதெல்லாம் என்று தன் செல்வத்தை பற்றி பெருமையாக பேசுகிறார். ஆனால் ஆனால் உண்மையில் தம்மை தாமே எவராலும் மீட்டுக்கொள்ள, அவனுக்கு செல்வத்தை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது.
சிலர் இன்னும் பாருங்க பார்ப்போம், உயிரோடு இருக்கையில் தம்மை ஆசை பெற்றோர்னு கருதுறாங்க. நமக்கு செல்வம் இருக்குது, செழிப்பு இருக்குது, காசு இருக்குது, பணம் இருக்குது, அடப்ப நான் தாண்டா அந்த உலகத்திலேயே கடவுளுடைய ஆசீர்வாதத்தை அப்படி கொட்டி கொட்டி வச்சிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆனால் பாருங்க பார்ப்போம், நீங்க ஆனால் அவர்கள் தங்களுடைய இறுதி காலத்திலே இந்த உலகை விட்டு சென்று தன்னுடைய மூதாதையரோடு சேர்த்துக்கொள்ளும் அந்த காலத்திலே அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, பகல் ஒளியை காண மாட்டார்கள். இருட்டை தான் போய் பார்ப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்தை நீ வாழ்ந்துட்ட, நீ பண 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 செழிப்பில் நம்பிக்கை கொண்டு வாழ்ந்துட்ட, இறுதியில் நீ அங்கே போய் என்ன பண்ண, பகல் ஒளியை காண மாட்டீர்கள், இருட்டை தான் பார்ப்பேன். ஏனென்றால் ஒருவர், அதுக்கடுத்து வாசக பார்ப்போம், ஒருவர் தன் உயிருக்கு ஈட்டுத் தொகையாக எதையும் கொடுக்க ஆண்டவர் கொடுக்க முடியாது. நல்லா பாருங்க பார்ப்போம், இயலாது. ஒருவர் தம் உயிரை மீட்க கடவுளுக்கு எதையும் தர முடியாது. மனித உயிருக்கு ஈட்டுத் தொகை மிக பெரிது, அது எவராலும் கொடுக்க முடியாது. ஒருவரால் என்றென்றும் வாழ்ந்துட முடியுமா? நீ காசை மட்டும் நம்பி நீ வாழ்ந்துருவியா? படுகுழியை காணாமல் இருந்துட முடியுமோ? நாம வச்சுக்கணும். ஒருத்தன் நினைக்கிறான், அந்த உலகத்துல நம்ம செல்வம் செழிப்பு இருக்குது, நம்ம வாழ் கொடி கட்டி வாழ நினைக்கிறான். கிடையாது. நீ இந்த உலக வாழ்க்கை மட்டும் நினைச்சு பார்க்காது. செல்வம் தான் லாசர் ஓமையை நினைச்சு பாரு. வீட்டு வாசல்ல அந்த ஏழை லாசர் விழுந்து கிடக்கிறான். அவனுக்கு ஒரு வாய் சோறு தர ஒரு அந்த பணக்காரனால முடியல. செல்வ செழிப்போட உண்டு குடித்து திளைச்சிருக்கிறான். ரெண்டு பேரும் காலமும் முடியுது. அந்த ஏழை லாசர் அபிரகாமின் மடியிலே கொண்டு போய் உட்கார வைக்கப்படுறாரு. இந்த செல்வந்தன் நரகத்தீயில் என்ன பண்றான், வேகிறான். அப்ப நரகத்திலிருந்து அபிரகாமை அப்புறம் வந்து பேசுறான். ஆனா அபிரகாமே, லாசருடைய விரல் நுனியில் ஒரு தண்ணி ஒரு டிராப் நினைச்சு என் நாக்கில் ஊத்துங்களேன்னு சொல்றான். அதற்கு அபிரகாமுடைய வார்த்தை, பணக்காரனே, என் உலகத்துல வாழும்போது எவ்வளோ செழிப்பா வாழ்ந்த, இப்போ தண்ணி ஒரு டிராப் இப்போ நீ கேட்குறிய, அந்த ஒரு சொட்டு தண்ணீரை நீ ஒரு ஏழை கொடுத்துருப்பியா நீ? அப்படி அழிந்து போகும் செல்வத்தை கொண்டு அழியாத நீ புண்ணியத்தை நீ அப்ப தேடிருந்தீன்னா இன்றைக்கு உனக்கு அந்த கஷ்டம் வந்திருக்காது. கஷ்டம் இல்லையா பைபிள்ல? அவர்கள் இறந்த பிறகு தங்களுடைய மூதாதையோடு சேர்த்து கொல்லப்பட்ட பிறகு பகல் ஒளியை காண மாட்டேன், இருட்டு தான் பார்ப்ப, இருட்டில் தான் நீ கஷ்டப்படுவேன். அந்த இருட்டை இப்ப நினைச்சு பார்க்கணும். அப்ப இப்போ வாழ்கின்ற வாழ்க்கையிலே நாம் எல்லா தீமைக்கும் ஆணிவேரான பணத்தாசையை பொருளாசையை விடுத்து ஆன்மாவுக்குரிய நீ வாழ்க்கையை வாழ்ந்தால் நீ ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையா இருப்பாய். நீ நற்செய்தி பாருங்களேன், இன்னைக்கு ஏசப்பாவோடு இருந்த பெண் சீடர்களை பற்றி இங்கே ஏச உயர்வா சொல்றாரு பாருங்க பாப்பா. இங்கே அவரோடு இருந்த பெண்கள் பலர் என்ன பண்ணாங்களாம், தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வாழ்ந்தார்கள். தங்கக்கிட்ட என்ன உடைமை இருக்குதோ அதை அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவுக்காக செலவு செய்து அவருக்கான நற்செய்தி பணிக்கு உதவி செய்து அவருக்கு கொடுத்து இல்லையா, அவருடைய பணி வாழ்க்கை தம் உடைமையால் தாங்கினார்கள். அந்த பெண்களுக்கு காசு பரிசு கிடையாது. ஆண்டவர் பெரியவர், அவருடைய சே அவருக்கு சேவை செய்வது பெரிது. அப்ப என்ன பெண் சீடர்கள்லாம் பண்ண பாருங்க பார்ப்போம், தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். சகோதரர்களே, இயேசு சொல்றாரு பாருங்க பார்ப்போம், அழியும் செல்வத்தை கொண்டு அழியாத ஆன்மாவை என்ன பண்ணுங்க நீங்க காபந்து பண்ணிக்கன்னு சொல்றார். சகோதரர்களே, நாம் வாழும் இந்த காலத்திலே செல்வம் வேணும், பொருள் வேணும், காசு வேணும், பணம் பணம் என்று அதன் பின் பின்னால் நாம் என்ன பண்ணத வெறி கொண்டு தெரியாமல், அதுக்கு இயேசுப்பா காசு தேவையில்லைன்னு சொல்ல வரல. மனுஷன் வாழறதுக்கான வசதி தேவை, அவனுக்கு தேவைதான். ஆனால் பொருள் மேலே பற்று இருக்கலாம். எனக்கு காசு வேணும், இன்னைக்கு உழைக்கிறேன் நான், நாளைக்கு நான் சாப்பிடணும், எனக்கு பத்து ரூபா வேணும்னு நினைக்கிறது தவறு கிடையாது. ஆனால் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் எனக்கு கொடுத்துட்டு நான் என்னுடைய வீட்டை ஒப்பிட்டு என் வீட்டை நிரப்பிக்கிட்டே இருக்கணும் என்பது எவ்வளோ பெரிய வெறி யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அதைத்தான் ஆண்டவர் இங்கே வன்மையாக கண்டிக்கிறார். தூய பவுல் சொல்ல வார்த்தை நம்ம கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு பார்க்கணும். நம்ம நான் யூதன், பெஞ்சமின் குலத்தவன், கமாலியேல் பாதாடியிலே அமர்ந்து படித்தவன், மிக செழிப்போடு வாழ்ந்த ஒரு மனிதர். அப்படியெல்லாம் எனக்கு ஆதாயம் தரும் இவைகளை விட இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரை முன்னிட்டு இதையெல்லாம் குப்பை என கருதுறேன்னு சொல்ல பாருங்க பாப்போம். இயேசுவின் திருப்பெயரை எனக்கு ஆதாயம், அவர் தான் எனக்கு முக்கியம். இதெல்லாம் எனக்கு குப்பை என்று இந்த உலக செல்வத்தை, உலக பெருமைகளை அவர் ஒதுக்குனார் பாருங்க பாப்போம். எனவேதான் இன்றைய இன்றைக்கு திருச்சபை திருச்சபையில் அசைக்க முடியாத தூண்களில் ஒருவராக பவுல் திகழ்கிறார். சோசர்களே, இந்த உலக செல்வம் நமக்கு நிலையான ஒன்றை கொடுக்காது. லூக்காவிலே இவ்வாறு வரும் பாருங்க, பன்னிரெண்டு பதினைந்துல, மிகுதியான உடைமைகளை ஒருவருக்கு ஒருவர் கொண்டிருப்பதால் அவர்களுக்கு அவருக்கு வாழ்வு வந்து விடாது, அந்த ஆன்மாவுக்கான வாழ்வு கிடைக்காது.
நீ பணம் நிறைய வச்சிருக்கலாம், ஆனால் உனக்கு கடவுளுக்கான வாழ்வு உனக்கு வந்து சேர்ந்துடாது. ஞாபகம் வச்சுக்கணும் நாம. இன்றும் பாருங்கள், அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். மத்தேயு ஆறு முப்பத்தொன்று. கடவுளுக்கு உரியதை தேடு. இந்த உலக செல்வம் இந்த உலகத்தோட சரியா போச்சு, அடுத்த உலகத்துல இருந்து என்ன கொண்டு போக போற நீ? பாருங்க பார்ப்போம். நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்கள் என்றால் மேல் உலகு சேர்ந்தவற்றை சேர்ந்தவற்றையே நாடுங்கள். கொலோசையர் மூணு ஒன்று. நாம என்ன பண்றோம்? இந்த உலகத்துக்கு என்ன தே அதான் தேடுறோம். நம்ம தேடி கொண்டா கொண்டா பிடிச்சி பிடிங்கி நம்ம என்ன பண்றோம்? சேர்த்து வச்சுக்கிறோம். மேல் உலக சேர்ந்தவர் நம்ம சேர்த்து வைக்கிறது கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு இல்லை, இங்கே சொத்து பொருள் சேர்த்து வைக்காதீங்க, பூச்சியும் துருவும் அழிச்சு போயிடும். மேல் உலகிலே விண்ணகத்திலே உங்களுக்குரிய செல்வத்தை சேர்த்து வைங்க, அங்கே பூச்சியோ துருவோ இருக்காது, உங்கள் செல்வம் அழியாம அப்படியே இருக்கும். சகோதரர்களே, இன்றைய வாசகங்கள் வாழ்வியலை கொண்ட வாசகங்கள். இன்றைய வாசகங்கள் நம் மனுஷன் வா எப்படி வாழணும், மனுஷன் வந்து வாழ்க்கைக்கு என்ன செய்யணும் என்பதை மிக மிக அற்புதமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் இன்றைக்கு. சிலர் சொல்லுவாங்க, செல்வ செழிப்பு என்பது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம், ஆசீர் அப்படின்னு கருதுனாங்க. யூதர்கள் யூதருடைய பழக்கம் உண்டு. இந்த வார்த்தை பைபிளில் எங்கே இருக்குன்னா இணைச்சட்ட நூல் எட்டு பதினெட்டுல இவ்வாறு இருக்கும். ஒரு செல்வ செழிப்பு ஆண்டவர் தருகின்ற ஒரு ஆசீர்வாதம், ஒரு மேன்மை, ஒரு மிகப்பெரிய ஒரு கொடை என்று பைபிள் இருக்கு, உண்மைதான். ஆனால் அந்த செல்வ செழிப்பு சொல்றது செல்வத்தினுடைய மீது கொண்ட வெறியாக மாறக்கூடாது. ஞாபகம் அதான் நம்ம நமக்கு இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு செல்வம் ஆண்டவர் கொடுத்தது தான், ஆனால் அதன் மேல் ஆசை பற்று கொண்டது, அது செல்வ வெறி பிடித்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அது மட்டுமே போதும் என்று வாழ்ந்தால் நாம் நிச்சயமாக நம்முடைய ஆன்மாவை காத்துக்கொள்ள முடியாது. எனவே சகோதரர்களே, இந்த உலகத்திற்கு பணம் தேவைதான், பணம் மட்டுமே தேவை என்று வாழ்ந்தால் நாம் ஆண்டவருக்கு வந்த பிள்ளையாக வாழ முடியாது. இது சத்தியம், உறுதி. நான் சந்திப்போம்.